இருபத்தோர் ஆயிரம் விநாயகர் சிலைகளின் கண்காட்சி சென்னையை அடுத்த சிட்லபாக்கத்தில் தொடங்கியது, கண்காட்சியை அமைச்சர் தா மோ. அன்பரசன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். சென்னை சிட்லபாக்கம் காந்தி தெரு முத்தாலம்மன் கோவில் அருகில் உள்ள ஸ்ரீ லக்ஷ்மி ராம் கணேஷ் மஹாலில் தொடர்ந்து பதினோரு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் இருபத்தோர் ஆயிரம் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை குரோம்பேட்டை ராதாநகரை சார்ந்த கட்டிட கலை நிபுணர் சீனிவாசன் தீவிர விநாயகர் பக்தரான அவர் கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகளை வைத்து கண்காட்சியை நடத்தி வருகிறார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சீனிவாசன் ஏற்பாட்டில் நடைபெறும் இந்த விநாயகர் சிலைகளின் கண்காட்சியின் தொடர்ச்சியாக விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பதினெட்டாவது ஆண்டாக நடைபெற்று வரும் இந்த கண்காட்சியில் பல்வேறு வகையான விநாயகர் சிலைகள் இடம்பெற்றுள்ளது. சிப்பிக்குள் முத்து போல பிள்ளையார் முத்துலிருந்து பிறந்து வருவது போல தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல இருளிலும் மின்னும் ரேடியம் பிள்ளையார், திண்ணையில் படுத்து ஓய்வெடுக்கும் பிள்ளையார், சங்கு பிள்ளையார், ஆசீர்வதிக்கும் பிள்ளையார், கப்பல் ஓட்டும் பிள்ளையார், நகரும் பிள்ளையார் என பல்வேறு பிள்ளையார்கள் கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த கண்காட்சியில் அரை இன்ச் முதல் எட்டு அடி உயரம் வரையிலான பல்வேறு விதமான விநாயகர் சிலைகள் தங்கம், வெள்ளி, செம்பு, பித்தளை, ஐம்பொன், இரும்பு, கண்ணாடி உள்ளிட்டவற்றால் உருவாக்கப்பட்டுள்ள விநாயகர் சிலைகள் இடம்பெற்றுள்ளன. திறப்பு விழாவுக்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் ஸ்ரீனிவாசன் கூறுகையில், இந்த கண்காட்சி தொடர்ந்து பதினொரு நாட்கள் நடைபெற உள்ளதாகவும், காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரையிலும் பொதுமக்கள் இலவசமாக இந்த கண்காட்சியை காணலாம் எனவும், இந்த கண்காட்சியை அமைச்சர் தா மோ அன்பரசன் துவக்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், தொடர்ந்து பதினெட்டு ஆண்டுகளாக இந்த கண்காட்சியினை நடத்தி வருவதாகவும், இருபத்தோர் ஆயிரம் நீமேற்பட்ட விதவிதமான விநாயகர் சிலைகள் இக்கண்காட்சியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்தார். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தொடங்கப்பட்டுள்ள இந்த கண்காட்சியினை ஏராளமான பொதுமக்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டு தங்களின் கைபேசியில் படம் பிடித்து செல்கின்றனர். முன்னதாக அமைச்சர் தா மோ அன்பரசன் அவர்கள் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்த இந்த கண்காட்சியில் தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் காமராஜ், பல்லாவரம் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி திருநாள் வாழ்த்துக்கள் சார். இது பதினெட்டாவது வருட விநாயகர் கண்காட்சி விநாயகர் குழுமம் சார்பாக சீனிவாசன் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விநாயகர் கண்காட்சியில் இருபத்தி ஓராயிரம் விநாயகர் கண்காட்சி டிஸ்பிளேயில் வச்சுருக்கிறோம் சார். ஸோ இது வந்து எல்லா விதமான மெட்டீரியலில் வச்சுருக்கிறோம். பிள்ளையார் நான்கு தரங்களில் வச்சுருக்கிறோம் sir. Ground floor, first floor, second floor, third floor, நான்கு தளங்களில் பிள்ளையார் வச்சுருக்கிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னு சொன்னிங்கன்னா ஒவ்வொரு தளத்துலேயும் ஒவ்வொரு வித்தியாசமான கோலத்தில் வித்தியாசமான ரூபத்தில் எல்லா குழந்தைகளும் என்ஜாய் பண்ணணும், குழந்தைங்கள்லாம் வரணும், எல்லாருக்கும் விநாயகனுடைய அருளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு தகுந்த மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம் சார். இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் தரைத்தளத்தில் பிள்ளையார் ஒரு பெரிய ஊஞ்சலில் உட்காந்து விளையாண்டா எப்படி இருக்கும், ஒரு கேரம் போர்டு விளையாண்டா எப்படி இருக்கும், ஒரு மயில் மேலே பறந்தால் எப்படி இருக்கும், ஒரு செஸ் விளையாண்டா எப்படி இருக்கும், ஒரு கான்ஃபரன்ஸ் ஹால் மீட்டிங்கில் வந்தால் எப்படி இருக்கும். ஸோ ஒரு நவகிரகங்களும் பிள்ளையாரும் ஒன்று தான். பிள்ளையாரை வழிபட்டால் நவகிரக தோஷம் நீங்கும் அப்படின்ற வகையினால் நவகிரகங்களோட பிள்ளையாரை செட் பண்ணியிருக்கோம். பிள்ளையார் கிரிக்கெட் விளையாடுற மாதிரியும், பிள்ளையார் ஸ்விம்மிங் பூலில் போட்டில் போகிற மாதிரியும், பிள்ளையார் காரில் போகிற மாதிரியும், பிள்ளையார் பைக்கில் போகிற மாதிரியும், பிள்ளையார் வந்து ட்ரெயினில் போகிற மாதிரியும் வச்சுருக்குறோம். பிள்ளையார் ஒரு பிள்ளையார் வந்து கண்ணை திறந்து நம்மளெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ரட்சிக்கிற மாதிரி பிள்ளையார் வந்திருக்கும். ஸோ ஏழு உலக அதிசயங்களில் ஒன்றான சாய்ந்த கோபுரம், அதில் பிள்ளையாரை ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அந்த சாய்ந்த கோபுரம் மாதிரி ஒரு இது கோபுரம் செஞ்சு அதில் பிள்ளையார் எப்படி இருந்தால் எப்படி இருக்கும், எதிலும் பிள்ளையார் எங்கும் பிள்ளையார். ஸோ திருவாரூர் தேரில் பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி திருவாரூர் தேர் மாதிரி செஞ்சு அதில் பிள்ளையார் வச்சுருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோரில் யானையில் வரா மாதிரி குதிரையில் வரா மாதிரி வச்சுருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து பிள்ளையார் வந்து பார்த்திங்கன்னு சொன்னிங்கன்னா திருமண கோலத்தில் பிள்ளையார், வாத்தியம் வாசிக்கிற மாதிரி பிள்ளையார், மிருதங்கம் வாசிக்கிற மாதிரி பிள்ளையார், பாட்டு பாடுற மாதிரி பிள்ளையார், பிள்ளையார் வந்து ராஜ அலங்காரத்தில் பிள்ளையார், ஒரு பிள்ளையார் வந்து எந்திரிச்சு நின்று நம்மளெல்லாம் வரவேற்பு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி ஒரு பிள்ளையார். ஸோ மரத்தில் ஆன எல்லா விதமான மரங்கள், தேக்கு மரம், சந்தன மரம், எருக்கு மரம், அந்த மாதிரி எல்லா விதமான மரத்தில் பிள்ளையார் இருந்தால் எப்படி இருக்குன்ற மாதிரி வச்சுருக்கோம். பித்தளை பித்தளை பிராஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வாகனங்கள், எல்லா விதமான ரூபங்கள், ஒரு பிள்ளையார் எப்படி எப்படிலாம் தத்துருவம் பண்ணணுமோ அத்தனை வகையான ஒரு இரநூறு முந்நூறு பிள்ளையார் பித்தளையில் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். அதேமாதிரி பிள்ளையார் வந்து சிப்பிக்குள் முத்துன்னு கேள்விப்பட்டிருப்போம். இப்போ சிப்பிக்குள் பிள்ளையார், ஒரு சிப்பியை திறந்தால் அதில் பிள்ளையார் வடி எந்திரிச்சு வந்து நம்மளெல்லாம் பார்க்குற மாதிரி ஒரு டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஒரு படுத்துறங்கிற மாதிரி ஒரு குழந்தை தாயினுடைய வயிற்றில் பிறந்ததுலேருந்து வளர்கிற வரைக்கும் என்னென்ன சேட்டைகள் செய்யுமோ அந்த அத்தனை சேட்டையும் பிள்ளையார் எப்படி செஞ்சால் எப்படி இருக்குன்ற மாதிரி ஒரு கற்பனை பண்ணி அந்த பிள்ளையார் எல்லாத்துலேயும் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம் சார்.
சரி, இப்போ வருஷம் வருஷம் ஒரு கண்காட்சியில் வந்து புதுமையான பிள்ளையை அறிமுகப்படுத்துவீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
இந்த வருஷம் என்ன பண்ணிருக்கீங்க?
ஒரு பிள்ளையார் நம்ம வந்து காலை தொட்டு அவரை வணங்கினோம்னா அவர் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி நமக்கு எந்திரிச்சு நின்று கையை தொட்டு நம்மளை ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியும், சிப்பிக்குள் ஒரு பிள்ளையார் மலர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியும், சங்கில் பிள்ளையார் இருந்தார்னா எப்படி இருக்குன்ற மாதிரியும், ஒரு பெரிய பிள்ளையார் திண்ணையில் படுத்து உறங்கினா எப்படி இருக்குன்ற மாதிரியும் புதுவிதமான பிள்ளையார். ஸோ அந்த மாதிரி ஃபுல் டார்க்கில் கிரா பிள்ளையார் வந்து இருட்டில் பிள்ளையார் பார்த்தா மெரிடியன் அந்த லைட்டு இது வரா மாதிரி பிள்ளையார், அந்த மாதிரி ஒரு பிள்ளையார் டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம் சார். அதே மாதிரி ஆம், அட்டை புஸ்த புஸ்தகங்கள் புஸ்தகங்கள் ரூபங்களில் பிள்ளையார் எப்படி இருக்கார், புஸ்தகங்களுடைய சொ- பிள்ளையாருடைய ஸ்லோகங்கள் என்னென்ன இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஃப்ளோரில் ஃபுல்லாக டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். ஃபோட்டோஸ் வடிவில் பிள்ளையார் எப்படி இருக்கார், உலகத்தில் உள்ள எல்லா வகையான ஃபோட்டோஸில் உள்ள பிள்ளையாரும் டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பிள்ளையார் விளையாடுற மாதிரி டிஸ்பிளே பண்ணியிருக்கோம். பிள்ளையார் ஃபாரஸ்ட்டில் இருந்தால் எப்படி இருப்பார்ன்ற இதில் பண்ணியிருக்கோம். பிள்ளையார் கண்ணாடி ஸ்படிகத்தில் இருந்தால் எப்படி இருப்பார் அப்படின்ற பிள்ளையார் இதில் பண்ணியிருக்கோம். மற்ற எல்லா விதமான பிள்ளையார் நடந்திருக்கும். இந்த பிள்ளையார் பதினேழு பதினோரு நாள் நடக்குது சார். இது இன்னி விநாயகர் சதுர்த்திலேருந்து ஆரம்பித்து பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது சார். இந்த பிள்ளையாரை பார்க்குறதுக்கு அனைவரும் வரணும். பிள்ளையாரை தரிசனம் பண்ணி எல்லா உள்ள இறைவன் விநாயகருடைய அருளை பெறுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம் சார். என் பேர் சீனிவாசன். Thank you sir. வந்துட்டாங்க.